மொனலிசா போஸ்லே வடக்கர்கள் ரீல்ஸ்ல இப்ப இந்த பொண்ணுதான் ஃபேமஸ். உத்தரப்பிரதேஷ் கும்பமேளாக்கு இந்தூர்ல இருந்து கிளம்பி குடும்பத்தோட பாசி மாலைகள் மணிகள் எல்லாம் விற்க வராங்க ஒரு குடும்பம். அதுலதான் இந்த பொண்ணும் இருக்கா. ஏதர்ச்சையா இந்த பொண்ணையும் அவ கண்ணையும் பார்த்த யாரோ வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டாங்க. அன்னைக்கு இருந்து பலர் கேமராவும் மைக்குமா இந்த பொண்ணை தேடி கும்பமேளால குவிஞ்சுட்டாங்க. டஸ்கி பியூட்டி, பிரவுன் பியூட்டின்னு பேர் வச்சுட்டாங்க. கைகளில் தொங்கற பலதரப்பட்ட புதிய மாலைகள், கழுத்து நிறைய பாசிமணிகள், மை இட்ட இமைகளுக்கிடையில பெருசா தெரியற பூனைக்கண்கள், பாக்கறப்போ சிரிக்கறப்போ கம்மலோட சேர்ந்து ஆடற மூக்குத்தி, இதெல்லாம் சேர்ந்து இந்த பொண்ணை இன்னும் அழகாத்தான் காட்டுது. ஈர்க்கும் கண்கள், பெருசா பராமரிக்கப்படாத செம்பட்டை தலைமுடி, ஆடம்பரமில்லாத அழகை காட்டற முகம். எல்லாரும் கேள்வி கேட்டு வீடியோ எடுக்கறப்போ எல்லாத்துக்கும் நின்னு பதில் சொல்லுது. எல்லாரும் நிறுத்திக்கறாங்க, வியாபாரம் கெடுதுன்னு அவங்க அப்பா ஊருக்கே அனுப்பிட்டாராம் இந்த மோனலிசாவை. இன்ஸ்டா, யூடியூப் எல்லாம் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க மோனலிசா. இந்த பார்மை வச்சுட்டு அதை இனி அதை சரியா யூஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் வளரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.